ஹோட்டல் பெஸ்ட் சர்வீஸ் ஒஸ்ட். கண்டுகொள்வாங்களா நிர்வாகம்? தமிழ்நாட்டில் உணவு பண்டங்களுக்கு வந்து பேர் போனது தமிழ்நாடு. இதில் சென்னை மாநகரத்தில் சென்னை, மதுரை, கோவை, சேலம்லாம் சங்கீதா, A to B, Saravana Bhavan இப்படி பல வகையான ஹோட்டலுங்க இருக்கு. இதில் ஒரு காலத்தில் சரவணபவன் வந்து பரபரப்பாக அண்ணாச்சி போய் நின்றாரு. அண்ணாச்சி எப்போ ஒரு பலான மாதிரி விஷயத்தில் மாட்டி ஜெயில் தண்டனை அனுபவிச்சு செத்தாரோ அன்னியோட சரவணபவனுடைய லைஃப் போயிடுச்சு. நிர்வாகமும் போச்சு, டேஸ்ட்டும் போச்சு. அதுக்கப்புறம் மெதுவாக அடையார் ஆனந்த பவன் வந்தாங்க. அவங்க வழியேற சென்னை மாநகரம் இல்லாமல் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகிற வரைக்கும் வழியேற பெட்ரோல் பங்க் பக்கத்தில் பிரான்ச்சுங்க. அவங்க A to B. அதுக்கப்புறம் சங்கீதா, சங்கீதா அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருடைய ஹோட்டல் அது. அது சங்கீதா வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, சின்ன சின்ன இடமா தான் ஹோட்டலுங்க வச்சுருக்காங்க. இதில் கொஞ்சம் அகலமாக காலை வச்சு கீதம்ன்ற ஹோட்டலு சென்னையை அடுத்த ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியில் அருகே ஐயப்பந்தாங்கல்ல ஒரு லட்சுமி கல்யாண மண்டபத்தை ஆல்ட்ரு பண்ணி கீதம்ன்ற ஒரு ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த கீதம்ன்ற ஹோட்டலு 5 ஸ்டார் ஈக்குவலாக இருக்கு ஹோட்டல். 5 நட்சத்திர ஹோட்டல் மாதிரி எலிவேஷன், ஃப்ரண்ட் எலிவேஷன், உள்ள உட்காந்து சாப்பிட்ற டைனிங் ஹால் எல்லாம் பக்காவாக 5 நட்சத்திர ஹோட்டல் மாதிரி இருக்கு. அதுக்கேற்ற சப்ளையர்ஸ், ஆர்டர் எடுக்கிறவங்க, அவங்கள மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க, சூப்பர்வைசர்னு இவங்கள ஒரு 30-40 பேர் ஷிஃப்ட்டுக்கு இருக்காங்க. என்னடா விஷயம் இது இருக்காங்க. என்னடா விஷயம்னு கேட்டா சப்ளை ஒஸ்ட்டு, கீதம் ஹோட்டல் டைட்டில் பெஸ்ட்டு. அவங்க டைட்டில் பெஸ்ட்டு. அவங்களுடைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு பண்ணியிருக்காங்க. போய் உட்கார்ந்தா, நம்ம பசிக்கு போய் உட்கார்ந்தா, ருசிக்கு போல பசிக்கு போய் உட்கார்ந்தா மொழி தெரியாத சப்ளையர்ஸுங்க இருக்காங்க. ஆர்டர் எடுக்கிறவன் ஒருத்தன் கம்ப்யூட்டர்லயே ஆர்டர் எடுக்கிறான். அவன் சப்ளை பண்றவனுக்கு ஒரு மொழியும் புரிய மாட்டேங்குது. அவன் கொண்டாந்து வைக்கிறான். சப்பாத்தி தோசை சொன்னவங்களுக்கு சப்பாத்தி, சப்பாத்தி சொன்னவங்களுக்கு தோசை. அவனுக்கு மொழி தெரியல. சாதாரணமாக ஒரு காப்பிக்கு போய் உட்காந்து ஆர்டர் கொடுத்தா 15 நிமிஷம் ஆகுது ஒரு காப்பி கொடுக்க. அது ஆர்டர் எடுக்கிறவன் ஒருத்தன், சப்ளை பண்றவன் ஒருத்தன், பில் அடிக்கிறவன் ஒருத்தன். இதெல்லாம் விட ஒரு பெரிய பியூட்டி என்னன்னு கேட்டாக்கா, கண்ணெல்லாம் பிதுங்குது பட்டியல் தொகையை பார்த்துட்டு. சாப்பிட சொல்ல தெரில. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஈக்குவலாக இருக்கு விலைவாசி பட்டியல்லாம். ஆனால் பணம் தர்றதை பற்றிலாம் யாரும் கவலைப்படல. ஆனால் ஹோட்டல் பெஸ்ட்டு, சர்வீஸ் ஒஸ்ட்டு. லவர்ஸ் பார்க்குக்கு தான் கரெக்டு. ஏன்னா லவர்ஸில் வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டருங்க அவங்க மீட்டிங் போகிறது, சில லவர்ஸ் எல்லாம் வரவங்க ஒரு காப்பி குடிச்சிட்டு உடனே போக முடியாது. ஒரு 15 நிமிஷம் ஆர்டர் கொடுத்தா 15 நிமிஷம் 20 நிமிஷம்லாம் ஆகும். அது வரைக்கும் அவங்க லவர்ஸ் பார்க்கு தான் அந்த கீதம் ஹோட்டலு. லவர்ஸுங்களுக்கு தான் அந்த கீதம் ஹோட்டலு செட் ஆகும். பசிக்கு போகிறவங்க, ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன்ஸு, வேகமாக வந்துட்டு சாப்பிட்டு போகணுன்ற ஆட்களுக்கெல்லாம் அது கிடையாது. அது ஒரு 5 நட்சத்திர லவர்ஸ் பார்க்கு ஹோட்டல் ஐயப்பன் தாங்கல் கீதம். ஆனால் அந்த நிர்வாகத்தினர் நல்லா செலவு பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. பட் சர்வீஸ் ஒஸ்ட்டு. அதை திருத்துவாங்களாம் பார்ப்போம். சங்கீதா லெவலுக்கு கொண்டு வருவாங்களாம் பார்ப்போம். சங்கீதாலாம் சின்ன சின்ன இடத்துல நிறைய ஹோட்டலுக்கு போட்டிருக்காங்க. ஆனால் சர்வீஸ் பெஸ்ட்டு, கீதம் சர்வீஸ் ஒஸ்ட்டு. அவங்க பேனரை காப்பாற்றுவாங்களான்னு பார்ப்போம்.